வணக்கம், வாழ்க வளமுடன். பிரதோஷம் மாதத்துக்கு இருமுறை அது வரும்போது இந்த காலத்தில் டிவிலெல்லாம் நிறைய காமிக்கிறாங்க. மக்களும் கொஞ்சம் சிவாலயங்களை நோக்கி செல்கிறாங்க. குறிப்பாக எனக்கு பாண்டிச்சேரி சித்தானந்த சாமி கோயிலிருந்து இன்று பிரதோஷம் என்கிற குறிப்பும், அன்று மாலை பிரதோஷ பூஜை முடிந்த பிறகு அலங்கார சுவாமியோட ஃபோட்டோவும் எனக்கு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும். அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். ஏன்னா என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அதை தரிசிக்கும் பாக்கியம் அவங்க மூலிமா எனக்கு கிடைக்கிது. சரி, இந்த பிரதோஷத்தில் சனி பிரதோஷம் என்ன அது ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க. ஏன்னா சனி மகா பிரதோஷ வழிபாட்டின் பலன்கள் என்னன்னு அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி அதில் என்ன ரொம்ப ஸ்பெஷல் இருக்குது என்ன, தோஷம் பிரதோஷம் என்னாலே குற்றமுடையது, பிரதோஷம் என்ன குற்றம் இல்லாதது, அதாவது தோஷத்தை இல்லாமல் செய்வது. குற்றமற்ற இந்த பொழுதில் இறைவனை வழிபடுவதால் நம்முடைய தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் திருமணம் கைகூடும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவன் அருள் மேலோங்கி கர்ம வினைகள் ஒழியும். சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரம் பிரதோஷ நேரம்தான். பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் மறுமையிலும் பலன்கள் கிடைக்கும். பிரதோஷ கால விரதம் ஆவணி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் தொடங்குகிறது. அந்த விரதத்தை அந்த மாதங்களில் தொடங்குவது சிறந்தது. பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பிரதோஷ தினத்தில் இறைவனுக்கு நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது சிறப்பு. ருத்ராட்சங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஆலயம் செல்ல முடியாதோர் வீட்டிலிருந்து எளிய பூஜை முறைகளை செய்து தயிர் சாதம், பழ வகைகள் நைவேத்தியமாக செய்து வழிபடுவது சிறப்பு. பிரதோஷம் சனிக்கிழமை நாட்களில் வந்தால் அது சனி பிரதோஷம் என்றும் மகா பிரதோஷம் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் சனிக்கிழமை தோறும் எப்போதும் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் அன்று சிவனை தரிசித்து வந்தால் பாவங்கள் விலகி புண்ணியங்கள் சேரும். நீங்கள் செய்யும் தானத்தால் இந்திரனுக்கு சமமான புகழும் கிடைக்கும். அந்த பிரதோஷ சனி பிரதோஷத்தில் சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் நூற்றி இருபது வருடம் சிவாலயம் சென்று வந்ததற்கான பலனை அடையலாம். ஆரோக்கியம் அதிகமாகும், நோய்கள் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்று சொல்லி சனி பிரதோஷத்தோட விசேஷத்தை சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு கிடைக்கும்போது பிரதோஷ நாட்களில் சிவாலயம் செல்வது சிறப்பு. இந்த பிரதோஷ விரதத்தையும் கார்த்திகை மாதங்களில் தொடங்குவது சிறப்புன்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.